துணைத் தலையங்கம் ஒத்தக்காசு செட்டியார். பிராமணத் தந்திரத்தின் தோல்வி. பனகல் ராஜா மந்திரியாயிருந்து மாதம் ரூபாய் நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூன்று ஐந்து நான்கு சம்பளம் வாங்குவதில் பொறாமை கொண்ட சில பிராமணர் பனகல் ராஜா கட்சியிலிருந்தே ஆசா பங்கமடைந்த ஸ்ரீமான் ஓ கந்தசாமி செட்டியார் என்கிற ஒருவரை பிடித்து பனகால் ராஜாவின் மீது ஏவிவிட்டு திரை மறைவிலிருந்து சூஸ்திரக் கயிறு ஆட்டி வந்தார்கள். அளவுக்கு மிஞ்சி கயிற்றை ஆட்டினதன் பலனாய் கயிறு அறுந்து போய் ஸ்ரீமான் செட்டியாரின் தலை உடைந்து நிரந்தரமான வடு இருக்கும்படியாய் ஒரு பெரிய தழும்பு ஏற்பட்டுவிட்டது. விஷயம் என்ன? பனகல் ராஜாவை ஸ்ரீமான் செட்டியார் ஒரு கூட்டத்தில் இகழ்ச்சியாய் பேசினார். மற்றொரு கூட்டத்தில் ஸ்ரீமான் செட்டியாரை பனகல் ராஜா இகழ்ச்சியாய் பேசினார். இது அரசியல் உலகில் சாதாரணமாய் நடக்கிற விஷயங்கள்தான். அனாவசியமாய் இந்த சம்பவத்தில் பிராமணர்கள் புகுந்து செட்டியாருக்கு ஏதோ பெரிய மானநஷ்டம் வந்துவிட்டதாகவும் அதற்காக சில பிராமணர்கள் பரிதாபப்பட்டு ஸ்ரீமான் செட்டியாருக்கு ஏதோ பெரிய பரிகாரம் தேடிக் கொடுத்து விடுவதாகவும் பாசாங்கு செய்து நீதி ஸ்தலத்திற்கு இழுத்துவிட்டு செட்டியாருக்கு என்றென்றைக்கும் நிரந்தரமாய் மானநஷ்டம் வராமல் செய்துவிட்டார்கள். அதாவது கொஞ்சமாவது மானமிருக்கும்படியாகச் செய்திருந்தால்தானே இனி மான நஷ்டம் வரும். தீர்ப்பின் தத்துவம். பனகல் ராஜா செட்டியாரை கூலிக்கு மாரடிப்பது என்று சொன்னது நிஜம். செட்டியார் பேசினதற்கு பனகல் ராஜா பதில் பேச வேண்டியதுதான். ஜஸ்டிஸ் கட்சியாரிடமிருந்து செட்டியார் ரூபாய் ஐந்தாயிரம் வாங்கினதும் நிஜம். செட்டியார் அதை வாங்கவில்லை என்று சொல்லுவது பொய்யும் யோக்கிய பொறுப்பு அற்றதும் ஆகும். செட்டியாருக்கும் அவரது புதல்விக்கும் ஜஸ்டிஸ் கட்சியார் உத்தியோகம் கொடுக்காததினால் கோபம் வந்துவிட்டதாய் தெரிகிறது. ஸ்ரீமான் செட்டியாருடைய மான நஷ்டம் தேசத்திலே நடமாட்டமுள்ள சின்ன நாணயமான ஒரு பைசாவுக்குத்தான் சமானமானது ஆகும். இந்த மாதிரி பனகல் ராஜா பேசுவதற்கு ஸ்ரீமான் செட்டியாரே இடங்கொடுத்தவர் ஆனதினாலே செலவு தொகை கொடுக்கப்பட மாட்டாது என்கிற தத்துவம் கொண்ட தீர்ப்பை அளித்துவிட்டார். இதனால் என்ன விளைந்தது? பனகல் ராஜாவுக்கு கொஞ்சம் பணம் செலவாயிற்று. ஸ்ரீமான் செட்டியாருக்கு என்றென்றைக்கும் மான நஷ்டம் ஏற்படாமல் ஆயிற்று. பிராமணர்களுக்கு வேடிக்கை பார்த்தது மிச்சம். ஒருவரிடம் பணம் வாங்கிக் கொண்டு மற்றொருவரை திட்டினால் என்ன? ஒருவர் பணம் கொடுக்காததற்காக அவரை திட்டினால் என்ன? ஆகவே எப்படியும் பணத்திற்காக திட்டினதாய் நீதிபதியின் தீர்ப்பிலிருந்து தொனிக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த ஜட்ஜ் வெள்ளைக்காரராய் இல்லாமல் கருப்புக்காரராய் இருந்தால் என்னவாகியிருக்கும் என்பதை வாசகர்களையே அறிந்து கொள்ள விட்டுவிடுகிறோம். குடிஅரசு துணைத் தலையங்கம் மே ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.